ஏய், என்னல இப்படி படுத்திருக்க?
இல்ல நீ கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு அண்ணி, அதான் படுத்திருந்தேன்.
அந்த பாத்திரம் எல்லாம் விளக்காம இருக்கு, அதை போய் விளக்கி வை. பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளை வெள்ளையா தெரியுது, கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழுவு, சரியா?
சரிங்க அண்ணி.
இங்க வரல, என் தம்பி துணிலாம் துவைக்கும் போது நல்லா அழுக்குற இடத்துல நல்லா பிரஸ் பண்ண, நல்லா தேய்ச்சி துவல, அழுக்கே போகல. என்னதான் வேலை பாக்குறியோ, போய் நல்லா துவ போ.
சரிங்க அண்ணி. ஹலோ அம்மா, இப்ப எப்படிம்மா இருக்கு உடம்புக்கு?
பரவாயில்லம்மா, காலையில தான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குமா. நீ என்னம்மா பண்ற?
இந்த இப்பதாம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கேன்.
நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? மாப்பிள்ளை நல்லா இருக்காரம்மா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாருமே நல்லா இருக்காங்கம்மா.
ஏய், எனக்கு ஒரே தலைவலி இருக்குன்னு உன்னை டீ தானே போட சொன்னேன், இங்க வந்து உட்காந்துட்டு யார்கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல நீ அம்மா கிட்ட தான் நீ பேசிட்டு இருந்தேன்.
என்ன இவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு போன்ல எங்களை குறை சொல்லிட்டு இருக்கியா?
ஐயோ இல்ல நீ, அம்மாவுக்கு உடம்பு முடியல, காய்ச்சல் நாங்க, அதான் இப்ப எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு தான் நீ இருந்தேன்.
ஆமா, மகளுக்கு என்னதான் நோக்காடு வருமோ, எப்ப பார்த்தாலும் உடம்பு இல்ல உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இதுல போன் வேற வந்துருது. சும்மா வா, வந்து டீய போடுல வாவல.
சரிங்க நீ, இந்த வாரேன். அம்மா சொல்லுமா.
சரிம்மா, நீ உடம்ப பாத்துக்கோ. நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உன்னை பார்க்க வரேம்மா.
செவந்த இடம், பிறந்த இடம், உதிர்ந்த இடம், புகுந்த இடம்.